Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். நீங்கள் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க கன்னி ராசியில் பிறந்தவங்க, இதுவும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கே எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் சிம்ம ராசியிலே கன்னி ராசியிலே பிறந்திருந்தீங்கன்னா rahu ketu peyarchi தனி வீடியோ என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க விருப்பம் இருந்தால் அதில் போய் பாருங்கள். இங்கே உத்திரம் அப்படிங்கிற சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த rahu ketu peyarchi பார்த்திங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 7:40 கும்பராசியிலிருந்து மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு ராகு வர்றார். கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் பயிற்சி ஆகிறார். இங்கே பார்த்திங்கன்னா rahu ketu peyarchi சுமார் 1.5 ஆண்டுகள். இந்த 1.5 வருஷத்தில் இவர் ராகு ஒரு 3 நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுவார். கேது ஒரு 3 நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுவார். கிட்டத்தட்ட 6 நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு என்ன மாதிரியான பொதுவான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அடிப்படையில் ஒரு உண்மையை தெரிஞ்சுங்க, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள் தான். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் வேறு ஏதாவது ஒரு இன்னொரு விஷயத்தில் தீமையை செய்யும். இப்படி தான் எல்லா கிரகங்களும். அப்படி பார்க்கிற போது முதல்ல உத்தரம், நீங்கள் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு இந்த பயிற்சியில் பெரும்பாலும் வெற்றி, சக்ஸஸ் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, இந்த வேலை அப்படின்னாலே நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யலாம், அல்லது ஏதாவது ஒரு எம்என்சியில் இருக்கலாம், அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் பெயர் போன கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரு இந்த பயிற்சியில் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டுருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது வேலைக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜாபில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் குறிப்பாக உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகிறனால நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்கல, இன்க்ரிமெண்ட்டை இன்னும் எதிர்பார்க்கல, இன்சென்டிவே போனஸை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, வேலையில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ரோல் மாறணும்னு நினைக்கிறீங்க, வேலையில் இன்னர் சேஞ்சஸ் செட் பண்ண நினைக்கிறீங்க, வேலையின் நிமித்தமாக ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரோல் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் கடந்த காலங்களில் வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்களோ வேலை தேடுங்க. குறிப்பாக எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, பெரிய வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வயதுக்கேற்ற வேலை, உங்கள் அனுபவத்துக்கேற்ற சம்பளம் கண்டிப்பாக இருக்குது. அதே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுலேயும் யாரெல்லாம் வந்து நீங்கள் லோன் போட்டு சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயிற்சியில் ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதுறீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதோட இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் ஜெயிப்பீங்க. குறிப்பாக நல்ல வேலை ஆட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைக்கும். இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் சக்ஸஸ் ஆகி அது திருமணத்தில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த பயிற்சியில் மறுபடியும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடம்புல இந்த காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடம்பில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலைகள், உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இதுவுமே இருக்குது. ஒரு பக்கம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் பிரிவினுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த கிரகங்கள் இந்த பயிற்சியில் உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. யாரெல்லாம் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள், நான் வந்து க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிடைக்குமான்னு தெரியல, எப்போ கிடைக்கும் தெரியாதவங்களுக்கு கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பயிற்சியில் நிறையா இருக்குது. இந்த பயிற்சியில் உங்கள் கையில் பொருளாதாரம், தனம், பணம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லோன் வாங்கி, கடன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
இந்த பயிற்சியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு எதாவது காரியம் ஆகணும்னா நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, நல்ல லாபம் வருமானம் உங்கள் கையில் நிற்கும். ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு முன்னேற்றம் வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரத்தை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், செல்வம் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இருக்குது. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா, நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு உண்டு. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த காலங்களில் யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அதோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக ஷேரில், ரேஸில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சியில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்குது அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு, துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் விநாயகரை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். கிரகங்களால் உங்கள் வாழ்க்கை நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.